ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் ரெயின்போ கிச்சனுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக மணக்க மணக்க டேஸ்டியான தக்காளி rasam எப்படி சிம்பிளாக செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த தக்காளி rasam செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 5லேருந்து 6 பல் பூண்டு, தோல் லேசாக அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற தோல் இருந்தால் பரவாயில்ல, மேலே இருக்க தோலை மட்டும் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம மிக்சியில் ஒரு 2 திருப்பு திருப்பினிங்கன்னா நல்லா கொர கொரப்பாக அரைச்சிரும். இந்த மாதிரி அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 3 மீடியம் சைஸ் நல்லா பழமான தக்காளியை வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி ஆறின பிறகு நம்ம இந்த தக்காளியை கரைச்சிக்கலாம். அதே மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியும் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நம்ம கரைச்சிக்கலாம். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றும் போது நமக்கு புளியும் சீக்கிரமாக நல்லா கரைஞ்சி வரும். அதே மாதிரி தக்காளியும் நல்லா நமக்கு கையால் ஈஸியாக மசிக்க வரும். இப்போ இந்த புளியை நல்லா இந்த தண்ணியில் கரைச்சிட்டு இந்த புளி தண்ணியை எடுத்து நம்ம அந்த தக்காளி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணியை இதில் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்ம இந்த தக்காளியையும் கையாலேயே நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கணும். தக்காளி கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி கையால் மசிச்சுட்டு rasam வைக்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், சுடு தண்ணி ஊற்றி வைக்கிறதுனால இப்படி ஈஸியாக உங்களுக்கு மசிக்க வரும். இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு 2லேருந்து 3 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் உங்களுக்கு ரசத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதையும் சேர்த்து இப்போ இதை ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுத்ததாக rasam தாளிச்சிடலாம். அதுக்கு நீங்கள் rasam வைக்க போகிற பாத்திரத்தில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக இருந்தால் போதும், அதிகமாக தேவையில்லை. எண்ணெய் ஹீட்டான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் 2 வர மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பு நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனை வர ஆரம்பித்த பிறகு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணி சேர்த்து தக்காளியை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியான இந்த rasam நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அடிக்கடி இந்த தக்காளி rasam நீங்கள் உங்கள் வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இப்போது அந்த தண்ணியை ஃபுல்லாக இதில் சேர்த்தாச்சு. உங்களுக்கு rasam இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னொரு 1லேருந்து 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரசத்தை நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். rasam வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, நுர கூடி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், பூண்டு, அப்புறம் பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்கும் போது எக்ஸ்ட்ராவாக ரச பொடியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இதுவே நல்ல வாசனையாக இருக்கும். ரொம்ப நைஸாக மையாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சது எல்லாத்தையுமே நம்ம இந்த ரசத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சு இதை வந்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம் ரசத்தை. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் போதும். கொத்தமல்லி தழை இப்போ பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை நல்லா நிறைய சேர்த்திங்கன்னா rasam வந்து நல்ல வாசனையாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், சுற்றிலும் நல்லா இந்த மாதிரி லேசாக கொதித்து வர ஆரம்பிக்குது பாருங்கள். லேசாக அப்படி மேலே நுரைச்சி வந்திருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம கடைசியாக தான் உப்பு சேர்க்க போகிறோம். ரசத்துக்கு உப்பை வந்து முதல்லையே சேர்த்தோன்னா அந்த கொதிச்சதுன்னா rasam வந்து உப்பு சேர்த்து கொதிச்சதுன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். அதனால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கடைசியாக ரசத்துக்கு தேவையான அளவு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கல் உப்பு எவ்வளோ தேவையோ நீங்கள் பார்த்துட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய டேஸ்டியான rasam ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த தக்காளி rasam ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி உங்கள் வீடுகளில் இந்த rasam நீங்கள் வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக வீடு முழுக்க ஒரு சூப்பரான rasam வாசனை வர ஆரம்பிச்சிரும். இந்த டேஸ்டியான rasam recipe உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.